சாதாரணமான ஒரு ஃபேன் சுத்தும் பொழுது இதுக்கு பின்னால் இருக்கிற மின்சாரத்தை தெரியாதவன் அவனை மடையன் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை, இந்த நட்சத்திரத்தை, இந்த மலக்குமார்களை, இந்த ஜின்களை இயக்கக்கூடிய அல்லாவை புரியாதவன் புத்திசாலின்னு சொல்லேலுமா? உண்மையிலே கண்ணியமானவர்களே, ஈமான் உடையவர்கள் தான் புத்திசாலிகள். இந்த வசனங்களை நம்பினவங்க தான் புத்திசாலிகள், திறமையானவங்க, அறிவாளிகள், முதன்மையானவங்க. இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை புரியாதவர்களை பார்த்து எப்படி புத்திசாலி என்று சொல்லலாம்? அதனால தான் அபுல் ஹிக்கம பார்த்து அல்லாஹ் அபு ஜஹல்னு வச்சான். அல்லாஹ்வை விளங்கல்ல, அல்லாஹ்வை விளங்காத வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. சகோதரர்களே, தேனீகள் வஅவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூத்தா, சூரத்துன் நஹ்ல் குர்ஆன்ல, சூரத்துல் நம்ல் தேனீன்ற சூரா, எறும்புன்ற சூரா, அல் அன்கபூத் சிலந்தி என்ற சூரா, எத்தனையோ சூறாக்கள். அருமையானவர்களே, தேனியை பற்றி மிகப்பெரிய ஆய்வுகள் நடக்குது. தேனீகள் ஒரு கூட்டத்திலே சுப்ஹானல்லாஹ் ஆச்சரியமான விதத்தில் அதுல கூட்டம் அமைக்குது. கட்டிடக்கலை, ஒவ்வொருவருமே கட்டிடக் கலைஞர்கள் தான். தேனீகள் அருகோணியாக கட்டுது. ஏன் முக்கோணமா கட்டுது இல்ல? ஏன் சதுரமா கட்டுது இல்ல? ஏன் சதுரமா கட்டுது இல்ல? ஏன் வட்டமா கட்டுது இல்ல? சுப்ஹானல்லாஹ், தேனீகளை ஆய்வு செய்தவர்கள் சொல்லுகின்றார்கள், கணிதத்தின் அரக்கர்கள் தேனி. அவங்களோட கணக்கடிக்கலாம். இன்ஜினியரிங் ஃபேக்கல்டி ஃபெயில் தேனியோட பார்க்க கொலை. சுப்ஹானல்லாஹ், கட்டப்படும் கட்டிடத்துல அதனுடைய அந்த கூட்டுக்குள்ள வட்டமா கட்டினா அந்த தேனுடைய மிளகு மிளகு மிச்சம் அதிகமா வேஸ்ட் ஆகும். சதுரமா கட்டினா கஷ்டப்படணும். சுப்ஹானல்லாஹ், ஒரு கிலோ தேனை தயாரிக்கிறதுக்கு சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் தேனீகள் பறக்குது சொல்றாங்க. அல்லாஹ் கொடுத்த ஒரு கட்டளை, நீ பறந்து போய் உணவை தேடு. ஒரு லட்சத்தி நாற்பது நாள் ஒரு கிலோ வெக்ஸ் பி வெக்ஸ் செய்யறதுக்கு ஏழு கிலோ தேன் தேவை. ஏழு கிலோ ஏழு கிலோ தேன்ல ஒரு கிலோ வெக்ஸ், அந்த வெக்ஸ பாவிச்சு கட்டுற கூட்டு கூடுதான் தேன் கூடு.
அது வீண் விரயமாகப்படாது, வேஸ்ட் ஆக கூடாது. நுணுக்கமான முறையில கட்டி எடுக்குது. சகோதரர்களே, இப்ப உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது. தேனீகள் இவ்வளவு பிரயாணம் செய்து ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மலர்களை சந்திக்குது. தேன் கூட்டில ராணி தேனி வழிகாட்டுது, வழிகாட்டின திசையில பறந்து போகுது, ஷார்ட்கட்ல போகுது, மலர்களை சந்திக்குது. மலரிலிருந்து அந்த தேன் அந்த திரவத்தை உறிஞ்சும் பொழுது அந்த மலர்களை கசக்குவதில்லை, முறிப்பதில்லை, ஒரு அடையாளம் இடுகிறது. அடுத்த ஒரு தேனி வந்தால் இதற்குள்ளே இருந்து திரவம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறது. தண்ணீரோடு சேர்ந்த அந்த திரவத்தை தேனுடைய வயிற்றுக்குள்ளே எடுக்கும் தேனியுடைய அது சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய அற்புதம். மலர் தேனை தருவதில்லை, தேனிகள் தான் தேனை தருகிறது. அந்த திரவத்தை தேனா மாற்றது. யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபு முக்தலிஃபன் அல்வானுஹு, மலரிலிருந்தல்ல தேனிலிருந்து சகோதரர்களே, தேனிலிருந்து குர்ஆன் சொல்லுது. சொன்னாங்க, ஒரு காலம் ஆண் தேனீகள் தான் பறந்து திரிஞ்சு உணவு தேடுது என்று பார்த்தா குர்ஆன் சொல்லிச்சு பெண் தேனீகள். இன்றைக்கு சொல்லுது பெண் தேனீகள் தான். சகோதரர்களே, இப்ப அந்த தேனீகள் போய் கூட்டுக்குள்ள தேனை செலுத்த முன்னால ஒரு டெஸ்டிங் நடக்குது. வைத்திய தேனீகள். அந்த தேனீகள் என்ன செய்யும் என்றால் பரீட்சித்து பார்க்கும். சில திரவங்களிலிருந்து உறிஞ்சினால் அது மனிதனுக்கு நஞ்சு, தேனுக்கு தடை. அப்படியாக ஏதாவது ஒரு தேன் உறிஞ்சி கொண்டு வந்து தேனி உறிஞ்சி கொண்டு வந்திருந்தால் உடனே அந்த தேனுக்கு அந்த தேனிக்கு தண்டனை கொடுக்கப்படும். அதனுடைய இறக்குகள் முறிக்கப்படுகிறது, அல்லது மரண தண்டனை கொடுக்கப்படும், அல்லது கொலை செய்து விடுகிறது. கூட்டுக்கு கீழே பார்த்தா விளங்கும், பறக்க தகுதி இல்லை. தேனியன் உலகிலே ஆலமுல் ஆலமுன் நஹல்ல, அதனுடைய பிரபஞ்சத்தில அதற்கு வாழ அனுமதி கொடுக்காமல் அதை கொலை செய்து கீழே தள்ளிவிடும். நீ இந்த மனிதனுக்கு சேவை செய்ய தயாரில்லை, பொருத்தம் இல்லை. சகோதரர்களே, இதுவரைக்கும் பேசுகின்றார்கள், எழுதிக்கொண்டே இருக்கிறார்கள். தேனீகளை அழிந்து போகும் பொழுது உலகமே அழிந்து போகும். தேன் வியந்தேன் என்ற ஒரு புத்தகத்துல ஒரு முஸ்லிம் லேடி டாக்டர் தெளிவாக இதெல்லாம் எழுதுறா. உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப தேன் இதெல்லாம் செய்வதை இயற்கையாகத்தான் உலகம் சொல்லிக் கொண்டிருக்குது. அல்லாஹ் தேனியுடைய செயல்களை, இந்த வேகத்தை, இந்த பறக்கிறத்தை, இந்த உணவு தேடுறத்தை, இந்த கூடு கட்டுறத்தை சொல்லும் பொழுது முதலாவது அல்லாஹ் சொல்றான், வஅவ்ஹா ரப்புக, உமது இரட்சகன் தேனுக்கு நுண்ணறிவை கொடுத்தான். இன்றைக்கு எடிட்டிங் நடந்தது, தணிக்கை, முஸ்லிம்களும் சேர்ந்துதான். இயற்கை என்று சொல்லி அல்லாஹ் கொடுத்ததை அப்படியே எடிட் பண்ணிட்டு சயின்ஸ பேசுறோம்.
நாங்க செய்யற முதலாவது அநியாயம், முதலாவது அநியாயம். எங்களுக்கு அநியாயம் செஞ்சா வலிக்குது. படைச்ச அல்லாவ இல்லைன்னு சொல்லி நாசிகம் பேசுற இயற்கைக்கோட நாங்களும் சேர்ந்து பேசுறது. சகோதரர்களே, படைச்ச ரப்பு செஞ்சது எல்லாத்தையும் கலட்டி கலட்டி எடுக்கிறோம். ஒரு குழந்தை உருவாகுது என்று சொன்னா, ஒரு குழந்தை உருவாகுது என்று சொன்னா, நுத்துஃபா ஹலக்னன் நுத்ஃபா, ஹலக்னாவை எடிட் பண்ணியாச்சு. நுத்துஃபா அது அலக்காவாக மாறுது, அலக்கா முதுகாவாக மாறுது, அந்த முதுகா எலும்பு துண்டாக மாறுது, எலும்பு துண்டுக்கு ஃபகசௌனல் இதாம லஹ்மா, சதையை ஆடையாக அணிவிக்கிறது. இப்ப ஒவ்வொரு சொல்லுலையும் அல்லாஹ் சொல்றான், நுத்துஃபாவை நாம் படைத்தோம், படைத்தோம் எடுத்துட்டோம், இயற்கை என்று பேசுறோம், அல்லாஹ் விட்டு பேசுறோம். அல்லாஹ் பேசினத்த தணிக்கை செஞ்சு இதைத்தான் ஷைத்தான்களும் ஜின்களும் வானத்திலே செய்ய பார்த்து அடி வாங்கியது, குர்ஆனுக்குள்ள கலப்படம் செய்ய பார்த்தது. அல்லாஹ்ட அற்புதங்கள் அல்லாஹ் பேசுறதுக்கு தயாரிச்ச அவனுடைய கலாம் அங்க நடக்கல, ஆனா இன்றைக்கு எங்கட வீட்டுக்குள்ளே நடக்குது. இயற்கை என்று பேசினா ஏற்றுக்கொள்வோம், அல்லாஹ் செஞ்ச என்று பேசினா மறுப்போம். இந்த மனோநிலை எங்களுக்கு வந்து இது சகோதரர்களே, அன்புக்குரிய அல்லாஹ்ட நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, எங்களிடத்திலிருந்து அல்லாஹ் கலட்டப்படுவது, ஈமான் கலட்டப்படுவது, இஸ்லாம் கலட்டப்படுவது மிகப்பெரிய இழப்பு இதுதான், மிகப்பெரிய நஷ்டம் இதுதான்.